ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? Welcome to our channel Alaigal lifestyle. இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான டேஸ்டியான pepper chicken gravy எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெப்பர் சிக்கன் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அரை கிலோ சிக்கன் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த அரை கிலோ சிக்கனை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ச சட்டி வச்சுக்கலாம். சட்டி ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு ஆயில் சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆயில் சேர்த்திக்கோங்க. நான் அரை கிலோவுக்கு தேவையானது ஆயில் சேர்த்திருக்கிறேன். இப்போ இது வந்து பொரி தாளிப்புக்கு வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் சேர்த்திக்கலாம். அது பொரிஞ்சு வந்ததையும் பார்த்திங்கன்னா பல்லாரி வந்து ரெண்டு வெங்க ரெண்டு பெரிய சைஸு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து சேர்த்திக்கலாம். அது சேர்த்துனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்லுப்பு வந்து வெங்காயம் வணக்கிறதுக்கொசரம் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இது நல்லா வணங்கட்டும். இப்போ வந்து க கண்ணாடி பதம் வர ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தையில் வந்து அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அது பச்சை வாசம் போனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ரெண்டு பழம் மீடியம் சைஸு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குது, அதையே சேர்த்து நல்லா சுருளை வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வணங்கட்டும். அடி பிடிக்காத அளவுக்கு வணக்கி எடுத்துக்கோங்க. இது வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு மசாலா வந்து சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்திக்கிறேன். தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா சுருளை வணக்கி எடுத்துக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா வந்து சிக்கன் மசாலா வந்து சேர்த்திக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சிக்கன் மசாலா ரெண்டு ஸ்பூன் சேர்த்தி அதையும் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். வணக்கி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெப்பர் தூள் வந்து கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்திக்குது. அதையும் நல்லா வணக்கிக்கலாம். இதெல்லாமே வந்து லோ ஃப்ளேமில் வச்சே நீங்கள் செய்யுங்க. ஏன்னா வந்து மஸ் பெப்பர் தூளெல்லாம் இது பண்ணையில் கருகு வாசம் அடிச்சதுன்னா கசப்படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து எல்லாம் வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா சிக்கனை வந்து போட்டு வணக்கி எடுத்துக்கலாம். நமக்கு வந்து சிக்கனில் இருக்கிற தண்ணியே வந்து போதுமானதாக இருக்கும். இருந்தாலும் வந்து ஒரு அரை டம்ளர் வந்து தண்ணி சேர்த்திக்கணும். இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதையெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் தயிர் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்திருக்கிறேன். இது நல்லாயிருக்கும் இந்த ஃப்ளேவர். இப்படியே இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பெப்பர் தூள் வந்து போட்டு செய்யலை வந்து ரொம்ப காரமாக இருக்கும். இப்போ இதே மாதிரி இந்த தயிர் ஊற்றி செய்யலை வந்து குழந்தைய வந்து விரும்பி சாப்பிடுவாங்க சிக்கனை.
இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்திக்கலாம். ஏன்னா வந்து சிக்கனில் இருக்கிற தண்ணியும் தயிரில் இருக்கிற தண்ணியுமே வந்து போதுமானது. கூட வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வந்து கொதிக்கட்டும். நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்திருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ பாருங்கள், சிக்கனில் நம்ம அரை டம்ளர் மட்டும்தான் தண்ணி ஊற்றணும். சிக்கனில் இருக்கிற தண்ணியுமே தயிரில் இருக்கிற தண்ணியுமே வந்து பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குதுன்னு. இப்போ இதெல்லாம் வந்து நல்லா ட்ரை ஆகணும். அதுக்கு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான கிரேவி வந்து ரெடி ஆகிட்டே வந்துட்டுருக்குது. எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ நம்ம வந்து கரண்டி விட்டு நம்ம மிக்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கிரேவி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி தான் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா தூவி இறக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வைக்கிற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பெப்பரை பெப்பர் தூளை வந்து நம்ம தூவிக்கலாம். பெப்பரை தூவி நம் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இது வந்து சளி இருமல் இருந்தாலும் வந்து குழந்தைகளுக்கு நல்லா கேட்கும். இதே மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த
இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆன்லி டச் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸு. அடுத்தது எதோ என்ன மாதிரி வீடியோ போடலாம் அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் friends. Okay, thank you friends. Bye bye.